அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் நாற்பத்தி ஓராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த நாற்பது பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி எயிட்லேருந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ் தீபாவளி வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன, அதில் வெற்றி அடைந்த படங்கள் என்ன, தோல்வி அடைந்த படங்கள் என்ன, ஏன் தோல்வி அடைஞ்சது போன்ற விஷயங்களெல்லாம் ஒரு சின்ன அவுட்லைன் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இது. பதினொன்று பதினொன்று எண்பத்தஞ்சு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஜப்பானில் கல்யாணராமன். கமலஹாசன், ராதா, சத்யராஜ் நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் பஞ்சு அருணாசலம், பாடல்கள் வாலி வைரமுத்து, இசை இளையராஜா, டைரக்ஷன் எஸ்பி முத்துராமன். நைன்டீன் செவன்டி நைனில் வந்த கல்யாணராமன் படத்தோட செகண்ட் பார்ட் தான் இந்த ஜப்பானில் கல்யாணராமன். இந்த படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேயும் ஹாங்காங்லேயும் எடுத்திருப்பாங்க. ஜப்பானில் வந்து எக்ஸ்போ எயிட்டி ஃபைவ்ல ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஷூட் பண்ணாங்க. படத்தோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கும் மாஸ்டர் டிங்குக்கும் இருக்கக்கூடிய அந்த பல்லு தான், அந்த எடுப்பான பல்லு. அந்த பல் சட்டை வச்சுட்டு பேசி வசனம் பேசி பாடி நடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் கமலஹாசன் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். அந்த பல் சட்டை வச்சுட்டு கல்யாண ராமன்லையும் பண்ணியிருப்பார், ஜப்பானில் கல்யாணராமன் படத்துலையும் பண்ணியிருப்பார். அப்பப்பா தித்திக்கும் உந்தன் முத்தம், வாயா வாயா போயா போயா, அப்பப்பா அம்மம்மா மாயா ஜாலம்மா, இப்படி எல்லா பாடல்களுமே நல்லாயிருக்கும். இன்னொரு பாட்டு வந்து இளையராஜா பாடியிருப்பார், காதல் உன் லீலையான்னு ஒரு பாட்டு. பட் அது வந்து படத்தில் இடம்பெறல. இப்படி பாடல்கள் எல்லாமே கை கொடுத்தாலும் வந்து படம் வந்து ஒரு தோல்வி படம் தான். இந்த படத்திற்கு வந்து கல்கியில் வந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, படம் எடுக்கிறதுக்கு போகிறதுக்காக குழுவினர்லாம் வேகமாக கிளம்பிட்டு இருக்கும்போது திரைக்கதையை வந்து சென்னையிலே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து அவ்வளோ சொதப்பல் அப்படிங்கிறத தான் அந்த விமர்சனம் சொன்னது. நைன்டீன் செவன்டி நைனில் ரிலீஸ் ஆன கல்யாணராமன் அடைந்த வெற்றியை ஜப்பானில் கல்யாணராமன் படம் அடையவில்லை. நைன்டீன் எயிட்டி ஃபைவ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் ஆஷா. ஸ்ரீகாந்த், சுரேஷ், ஜெய்சங்கர், நளினி நடித்த இந்த படத்திற்கு இசை K V Mahadevan, direction V T Thiagarajan. K V Mahadevan அவர்களுடைய ஐநூற்றி ஐம்பத்தி ஓராவது திரைப்படம் இந்த ஆஷா. அந்த டைமில் நிறைய பேய் படங்கள் வந்துட்டு இருந்தது. அந்த பேய் பட வரிசையில் இன்னொரு பேய் படம் தான் ஆஷா. பதினொன்று பதினொன்று எண்பத்தஞ்சில் ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் சமயபுரத்தாலே சாட்சி. ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா, ராஜேஷ், நளினி நடித்த இந்த படத்திற்கு இசை கே வி மகாதேவன், ஒளிப்பதிவு ஹெச் எஸ் வேணு, திரைக்கதை டைரக்ஷன் எஸ் ஜெகதீசன். அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா நூறாவது நாள் படம் வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு குலகாரனை பார்த்து பயப்படுற கேரக்டராக கூப்பிடு நளினி அப்படிம்பாங்க. ஒரு பேயை பார்த்து பயப்படுற கேரக்டராக, ஏன்னா யார் படம் வந்திருந்தது, பேயை பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு கேரக்டராக நளினியை கூப்பிடு அப்படிம்பாங்க. பக்தி படமாக நளினியை கூப்பிடு, இப்படி நிறைய எல்லா கேரக்டருக்குமே நளினியை தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து நளினி வந்து ஒரு பீக்கில் இருந்தபோது வந்த படம் தான் இது. அவங்க பக்தி படம் அப்படின்னாலே உடனே அதில் கண்டிப்பாக வந்து நளினி இருப்பாங்க. கே ஆர் விஜயாவும் இருப்பாங்க, அந்த பீரியடில் நளினியும் இருப்பாங்க. சமயபுரம் மாரியம்மனோட அருமை பெருமைகளை எடுத்துக்கூறிய ஒரு அருமையான படம் சமயபுரத்தாலே சாட்சி.
நைன்டீன் எயிட்டி ஃபைவ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் திறமை. சத்யராஜ், ரேவதி, ரவீந்தர் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் முத்துலிங்கம், வாலி, இசை சங்கர் கணேஷ், கதைவசனம் டைரக்ஷன் விஜய் கிருஷ்ணராஜ். ஒரு மனிதனுடைய திறமை வந்து வெளிப்படுவதற்கு அவங்களுடைய பெற்றோர்களோட பங்கு எவ்வளவு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்ன ஒரு படம். எல்லா திறமைகளும் இருந்தால் அந்த திறமை ஏன் வெளிப்படுறது இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இந்த திறமை. சத்யராஜ் அவர்களுக்கு வந்து நிறைய பாராட்டுதல்கள் வந்து இந்த படத்தில் கிடைச்சது. அவருடைய கேரக்டர் வந்து அவ்வளோ அழகான கேரக்டர். இந்த படத்தை டைரக்ட் பண்ண விஜய் கிருஷ்ணராஜுக்கும் நல்ல பாராட்டுதல் கிடைச்சது. ஒரு நல்ல அருமையான படத்தை திரு விஜய் கிருஷ்ணராஜ் கொடுத்திருப்பாரு. இந்த படம் வந்து ஒரு ஹிட் படம். நைன்டீன் எயிட்டி ஃபைவ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சிந்து பைரவி. சிவகுமார், சுஹாசினி, சுலக்ஷனா, டெல்லி கணேஷ், ராகவேந்தர் நடித்த இந்த படத்திற்கு கதைவசனம் டைரக்ஷன் கே பாலச்சந்தர், பாடல்கள் வைரமுத்து, இசை இளையராஜா. ஒரு நடிகனோ நடிகையோ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தி பெஸ்ட்டை கொண்டு வர்றதுல வந்து கே பாலச்சந்தருக்கு இணை கே பாலச்சந்தர் சார் தான். அவருக்கு பெர்ஃபெக்ஷன் கிடைக்கிற வரைக்கும் எந்த ஒரு சீனையுமே ஓகே பண்ண மாட்டார். எத்தனை தடவை வேணால் ரீஷூட் பண்ணுவார், அதை பற்றி அவர் கவலையே பட மாட்டார். அந்த ஒவ்வொரு சீனுமே தி பெஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவார். இது வந்து சிந்து பைரவி படம் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு சிவகுமார் சார் வந்து கேபி சாரை பற்றி சொன்ன ஒரு விஷயம். இது வந்து அந்த அளவுக்கு உண்மை. ஏன்னா இந்த படத்தில் ஒவ்வொரு கேரக்டருமே அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சுலக்ஷனா, சுலக்ஷனாவாலெல்லாம் இவ்வளோ அழகாக நடிக்க முடியுமா, இவ்வளோ ஒரு நடிப்பு திறமை சுலக்ஷனா இருக்க இருக்கா அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து வியந்து பார்ப்போம். சிவகுமார், ராகவேந்திரன், சுஹாசினி எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. இளையராஜா அவர்கள் வந்து கேபி சாரோட இணைந்த முதல் படம் இது. பாடல்கள் வந்து வைரமுத்து, அதே போல் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட பாடல்கள், முத்து முத்துசாமி தீட்சிதரோட பாடல்கள், தியாகராஜ கீர்த்தனைகள் எல்லாத்தையுமே வந்து இளையராஜா எடுத்து பயன்படுத்திட்டு இருப்பாரு. எல்லா சாங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடிக் பேஸ்லேயே தான் இருக்கும். பாடல்கள் ஒவ்வொன்றுமே அருமை. நானூறு சிந்து காவடி சிந்து, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான், கலைவாணியே உனைத்தானே அழைத்தேன், பாடறியேன் படிப்பறியேன், இப்படி வந்து ஒரு இசை சாம்ராஜ்யமே படைச்சிருப்பார் இளையராஜா. இந்த படத்துக்கு வந்து மூணு தேசிய விருதுகள் கிடைச்சது. Best music director Ilaiyaraaja, best actress Suhasini, best singer சித்ரான்ட்டு மூணு தேசிய விருதுகள் கிடைச்சது. அதே போல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து இந்த படத்துக்கு the best ஃபிலிம்னு கிடைச்சது. ஆனந்த விகடன் வந்து நூற்றுக்கு ஐம்பத்தஞ்சு மார்க் கொடுத்து பாராட்டிய திரைப்படம் இது. நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம் இது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிட்டு மாபெரும் வெற்றி பெற்று வசூல் சாதனை புரிந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள்லேயே அதிக நாட்கள் ஓடிய படம், அதிக வசூல் பெற்ற படம்னு ஒரு படம் இருக்குது. அந்த படம் என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.